அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய சனி பிரதோஷத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றியும், நாம் சிவாலயம் சென்று வழிபட்ட பிறகு வீட்டில் எவ்வாறு விளக்கேற்றி பூஜை செய்யலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாத பிரதோஷம் திரையோதசி திதி ஜனவரி 11ஆம் தேதி காலை 8:21 மணிக்கு தொடங்கி ஜனவரி 12ஆம் தேதி காலை 6:33 மணிக்கு முடிவடையுதுங்க. புத்தாண்டில் மொத்தம் 4 சனி பிரதோஷ விரதமும், 4 சோமவார பிரதோஷ விரதமும், 5 பௌம பிரதோஷ விரதமும், 2 குரு பிரதோஷ விரதமும் மற்றும் 4 சுக்கிரவார பிரதோஷ விரதமும் வர உள்ளனங்க. சிவபெருமானுக்கு உரிய நாட்களில் விசேஷமான திதிகளில் ஒன்றுதான் பிரதோஷம் ஆகுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் 13 நாளில் திரியோதசி நாளில் மாலை 4:30 மணிக்கு மேல் சிவாலயங்களில் பிரதோஷ பூஜைகள் நடைபெறுங்க. புத்தாண்டின் முதல் பிரதோஷமே மிக விசேஷமான சனி பிரதோஷமாக வருதுங்க. ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஆண்டின் முதல் பிரதோஷம் வருகிறதுங்க. ஜனவரி மாதத்தில் 2 பிரதோஷ நாட்கள் வருகின்றனங்க. சனி பிரதோஷ விரதம் ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. சோமவார பிரதோஷ விரதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. இந்த நாளில் சிவன் வழிபாடு அனைவரும் கட்டாயம் செய்ய வேணுங்க. எதுவுமே செய்ய முடியாதவர்கள் கூட ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை அறையில் எம்பெருமானை வணங்குவது சிறப்பான பலனை கொடுக்குங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தால் அந்த ஆலயத்தில் சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். நந்தி தேவரை வணங்குங்கள். பிறகு சிவபெருமானை வணங்குங்கள். சனி பிரதோஷ அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் தீருங்க. அதிலும் குறிப்பாக 3 அபிஷேக பொருட்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளதுங்க. என்னென்ன அந்த அபிஷேக பொருட்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் உங்கள் கடன் சுமை குறையுங்க. சொந்த நிலம் வாங்குவதில், சொந்த வீடு வாங்குவதில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகுங்க. வீடு சம்பந்தப்பட்ட, நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக நார்த்தங்காய் அபிஷேகம் நந்தி தேவருக்கு செய்து வையுங்க. வாடகை வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகுங்க. வெண்தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமானை வழிபாடு செய்தால் உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. கடன் சுமை குறையுங்க. வெண்தாமரை கிடைப்பது அரிது என்பவர்கள் செந்தாமரை வாங்கி கொடுக்கலாங்க, தவறு கிடையாதுங்க. கூடுமானவரை வெண்தாமரையை முயற்சி செய்து வாங்கி கொடுங்க. இளநீர் அந்த சிவபெருமானை குளிர வைக்கக்கூடிய இந்த இளநீர் அபிஷேகம் மிக மிக சிறப்பானதுங்க.
வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய இளநீர் வாங்கி தர வேணுங்க. சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கு பலன்கள் அதிகங்க. அதனாலேயே இதை சனி மகா பிரதோஷம் என்று அழைப்பாங்க. பாற்கடலில் இருந்து அமிர்தத்தோடு தோன்றிய விஷத்தை சிவபெருமான் சனிக்கிழமையில் தான் உண்டாருங்க. ஆகையால சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுதுங்க. அன்று கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் சனியால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் விலகி செல்லுங்க. ஈஸ்வரனையும் சனீஸ்வரனையும் இன்று விரதமிருந்து வழிபட்டால் சனி பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று 5 ஆண்டுகள் சிவன் கோவிலிற்கு சென்ற பலனை பெறலாங்க. பிரதோஷம் அன்று விரதமிருந்து சிவன் கோவிலுக்கு சென்று அருகம்புல்லை நந்தி தேவருக்கு அர்ப்பணித்து நெய் தீபம் ஏற்றி நந்தியை சிவனையும் மனதார வழிபட்டு வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. பின்பு சனி பகவானை வணங்க வேணுங்க. இதன் மூலம் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் விலகுங்க. சனி பிரதோஷ வழிபாட்டை எவரொருவர் முறையாக செய்கிறாரோ அவருக்கு 120 வருட பிரதோஷ வழிபாட்டிற்கான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாகுங்க. முதல் முதலில் ஈசன் பிரதோஷ வேளையில் ஆனந்த நடனம் ஆடியது ஒரு சனிக்கிழமையில் தாங்க. சனி பிரதோஷ வேளையில் சகல தேவர்களும் ஈசனின் சன்னதியில் தான் கூடியிருப்பாங்க. எம்பெருமானை தேவர்களும் வழிபாடு செய்வாருங்க என்பதால் அந்த வேளையில் ஈசனும் அவரின் வாகனமான நந்தியும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பாங்க. அப்பொழுது கேட்கும் வரங்களை எல்லாம் அருள்வாருங்க எம்பெருமான். நந்தியே இந்த பிரபஞ்சத்தில் முதல் சீடர் ஆவாருங்க. முதல் குரு ஈசனின் பிரபஞ்ச ரகசியங்களை கற்ற சீடனாக நந்தி பிரபஞ்சத்துக்கே குருவாகவும் திகழ்றாருங்க. இந்த உலகில் குருவின் கருணையை பெறாமல் ஈசனின் திருவடிகளை சரணடைய முடியாதுங்க. எனவே உயிர்கள் அனைத்தையும் சிவனை சரணடையும் வகை செய்த அருள் செய்பவர் நந்தி பகவான் ஆவாருங்க. மேலும் காரியத்தடை நீங்குதல், கடன் தீர்ந்து செல்வ வளம் சேருதல், பகையழிந்து வெற்றிகள் குவிதல் என இந்த உலகில் நாம் மகிழ்வோடு வாழ தேவையான அனைத்தையும் நமக்கு அருளும் வழிபாடு மகா பிரதோஷ வழிபாடு ஆகுங்க. மகா பிரதோஷத்தன்று சிவாலய தரிசனம் மிகவும் முக்கியமானதாகுங்க. ஈசன் ஆனந்த நடனம் புரியும் தன்மையில் அருள்வாருங்க. கோவிலுக்கு சென்று நந்திக்கு பின் நின்று அதன் கொம்புகளின் வழியாக ஈசனை தரிசனம் செய்ய வேணுங்க. கோவிலுக்கு செல்லும்போது குறைந்தபட்சம் கையில் மலர்களோ வில்வ இலைகளோ கொண்டு செல்லுங்க. ஏக வில்வம் சிவர்ப்பணம் என்பது பெரியவர்களின் வாக்காகுங்க. பக்தியோடு ஒரு வில்வ இலையை சமர்ப்பிப்பதில் ஈசன் மகிழ்ந்து கேட்கும் வரங்கள் தருவாருங்க. சனி மகா பிரதோஷ வழிபாட்டில் நந்தியின் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லதுங்க. பசும்பால் மிகவும் சிறந்ததுங்க. நெய், தேன், சந்தனம், மஞ்சள் சமர்ப்பணம் செய்வது மிகுந்த நற்பலன்களை தருங்க. தவறாமல் திருமுறைகளை பாராயணம் செய்ய வேணுங்க. சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானதாங்க. மகாபிரதோஷ காலத்தில் ஒரு முறை பாராயணம் செய்தலே பல நூறு முறை பாராயணம் செய்த புண்ணிய பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷ வேளையில் ஆலயத்தில் சோம சூக்த பிரதட்சணம் செய்ய வேணுங்க. அதாவது நந்திக்கு பின் இருந்து சிவனை தரிசனம் செய்துவிட்டு பின் பிரதட்சணமாக கோமுகி வரை வலம் வர வேணுங்க. பின் கோமுகியை கடக்காமல் இடமிருந்து வலமாக திரும்பி சுற்றி வர வேணுங்க. இவ்வாறு சிவநாமத்தை சொல்லியபடியே வலம் வந்து வேண்டிக் கொண்டால் மனதில் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுங்க. வாழ்வில் இருந்த துன்பங்கள் நீங்குங்க. கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே பிரதோஷ வேளையில் விளக்கேற்றி சிவ புராணமும் கோளாறு பதிகமும் பாராயணம் செய்வது மிகவும் நல்லதுங்க. அவ்வாறு செய்தால் வீட்டில் செல்வமும் உணவும் நிறைந்திரு. பிரதோஷ வேளையில் வீட்டில் செய்யக்கூடாத சிலவற்றை அறிந்து தவிர்ப்பது நல்லதுங்க. குறிப்பாக பிரதோஷ வேளையில் உறங்கக்கூடாதுங்க. அதிலும் சனி மகா பிரதோஷ வேளையில் உறங்குவது பாவமாகுங்க. இரவு வேலை செய்பவராக இருந்தால் கூட இந்த வேளையில் விழித்திருக்க வேணுங்க. அவ்வாறு விழித்திருப்பது சிவ தியானம் செய்தலுக்கு சமமாகுங்க. வழிபாடு செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, பிற தீய பழக்கங்களை மேற்கொள்ளக்கூடாதுங்க. தீய சொற்களை பேசக்கூடாதுங்க. அன்றைய தினத்தில் சனிக்கிழமை சனி பகவானுக்குரியது. இந்த நாளில் செய்யும் சிவ வழிபாடு சனி பகவானின் அருள் பார்வையை பெற்றுத்தருங்க. சனி பகவானின் தீய பலன்களை விளக்குங்க. இந்த நாளில் சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் முற்றிலும் விலகுங்க. சகல நன்மைகளும் கைகூடி வருங்க. முப்பெரும் தெய்வங்களில் ஒருவரான சிவபெருமானை வணங்கவும் அவரின் அருளாசியை பெறவும் இந்த பிரதோஷ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து நம் வீட்டிலேயே எளிமையாக இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் இதுவரை தடப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடப்பதுடன் வீட்டில் நல்லது தொடர்ச்சியாக நடக்கும் என்பது சொல்லப்படுகிறதுங்க. நல்லது மட்டுமே நடக்க பிரதோஷ வழிபாடு. இன்றைய தினத்தில் பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் காலை முதலே விரதத்தை தொடங்க வேணுங்க. விரதம் ஏற்க முடியாதவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை தொடரலாங்க. இன்றைய தினத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து சிவபுராணத்தை படிக்கலாம் அல்லது ஒலிக்க கேட்பது மிகவும் நல்லதுங்க. மாலை நேரத்தில் பிரதோஷ நேரமான 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்க. வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுங்க. இந்த நேரத்தில் சிவன் லிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் பல மடங்கு நன்மைகள் கிடைக்குங்க. சிவலிங்கம் இல்லாதவர்கள் சிவபெருமான் படம் மட்டும்தான் உள்ளது எனில் ஒரு டம்ளர் பாலை மட்டும் வைத்து வணங்கினால் போதுங்க. சிவபெருமானின் படம் கூட இல்லை என்றாலும் நீங்கள் ஏற்றி வைக்கும் தீபத்திலேயே சிவபெருமான் இருப்பதாக பாவித்து கொண்டு வணங்குங்கள். நிச்சயம் அவர் அருள் புரிவாருங்க. இன்றைய நாளில் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. இவையெல்லாம் செய்த பிறகு மாலையிலும் சிவபுராணத்தை படிக்க வாய்ப்பிருந்தால் கூட படியுங்கள், மிகவும் நல்லதுங்க. இந்த நேரத்தில் சிவபுராணத்தை படிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்தில் கேட்பது மிகவும் நல்லதுங்க. இப்பொழுது நீங்கள் ஏற்றியிருக்கும் தீபத்திற்கு முன் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. ஓம் தத் புருஷாய வித்மகே மகா தேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரத்யோதாயத் என்ற இந்த மந்திரத்தை 11 முறை சொல்ல வேணுங்க. அதன் பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்திருக்கும் பாலை அருந்தி வீட்டில் உள்ளவர்கள் பிரசாதமாக கொடுங்க. இந்த தீபத்தை பிரதோஷ காலத்தில் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகுங்க. ஒருவேளை ஏற்ற முடியாத சூழ்நிலை உள்ளவர்கள் மாலை 6:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாவது இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாகுங்க. இந்த தீப வழிபாட்டை செய்தால் உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடக்குங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வருங்க. தீராத பிரச்சனைகள் தீருங்க.
நீங்களும் இது போல எளிமையாக உங்கள் வீட்டில் பூஜை செய்து கொள்ளலாங்க. இதன் மூலம் நாம் இருக்கும் இடத்தில் இருந்து சிவ அருளை முழுமையாக பெற முடியுங்க. முப்பெரும் தெய்வங்களில் ஒருவரான சிவபெருமானை வணங்கவும் அவரின் அருளாசியை பெறவும் இந்த பிரதோஷ வழிபாடானது முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. சிவ ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு தீபமேற்றி வழிபட்டு பாருங்கள், நினைத்த காரியம் நடக்கும். இந்த வழிபாட்டின் மூலம் சிவபெருமானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.